Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான முட்டை வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்யலாம் சொல்லித்தரேன். முட்டை போட்டு இந்த வெண்டைக்காய் பொரியல் சாப்பிடும்போது ரொம்பவும் நல்லா சூப்பராக டேஸ்டியாக இருக்குங்க. எப்போவுமே ப்ளெயினாக வெண்டைக்காய் பொரியல் செய்வோம். இந்த மாதிரி முட்டை போட்டு செய்யும்போது ரொம்பவும் நல்லா சூப்பராக இருக்குங்க. காரக்குழம்புக்கெல்லாம் சாம்பாருக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஒயிட் ரைஸ்க்கும் போட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
வெண்டைக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு வெண்டைக்காய் நான் இன்றைக்கி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா துணியில் வெண்டைக்காயை நல்லா துடைச்சிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஈரத்தோட வெண்டைக்காய் நறுக்குனிங்கன்னா அப்படியே வெண்டைக்காய் பிசு பிசுன்னு இருக்கும். நல்லா துடைச்சிட்டு ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்போ நல்லா உதிரி உதிரியாக வெண்டைக்காய் வலுவலுன்னு இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுத்து பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தாலும் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகாய் ஒரு நாலு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. ரெண்டு மூணு பச்சை மிளகாய் கீறி போட்டுக்கலாம்.
முட்டை போட்டு வெண்டைக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு நான் மூணு முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். உங்கள் விருப்பம் தான், முட்டை வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
இப்போ வாங்க பொரியல் தாளிக்கிறதுக்கு பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் கடுகும் போட்டுக்கோங்க. காரத்துக்கு நாலு காஞ்ச மிளகாய் கீரி போட்டுக்கோங்க. மூணு பச்சை மிளகாவையும் கீரி போட்டுக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போடும்போது நல்லா வெண்டைக்காய் பொரியல் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். வெங்காயமும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் பொன்னிறமாக ஆகணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் இருந்தால் போதும். நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு இப்போ அந்த எண்ணெயிலே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காவையும் போட்டுக்கலாம். மிளகாய் தூள் உங்கள் விருப்பம்தான். உங்களுக்கு சாம்பாருக்கு வேணும், ரசத்துக்கு வேணும், ஒயிட் ரைஸ்க்கு போட்டு சாப்பிட்ணும் அப்படின்னா நீங்கள் வந்து மிளகாய் தூள் போட்டுக்கலாம். இல்லை எனக்கு காரமே வேண்டாம் அப்படின்னா நீங்கள் பச்சை மிளகாய் காஞ்ச மிளகாய் மட்டும் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வதக்கிக்கோங்க. எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. கொஞ்சமும் தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம். தண்ணி ஊற்றுனீங்கன்னா வலுவழுப்பாக ஆகிடும், உதிரி உதிரியாக வராது. இப்போ அடுத்து கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பும் போட்டுட்டு நல்லா வெண்டைக்காவை வந்து வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு நிமிஷம் நல்லா ஹை ஸ்பீடில் நல்லா வெண்டைக்காவை வதக்கிக்கோங்க. வெண்டைக்காவை நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுட்டு இப்போ ஃபைவ் மினிட்ஸ் அடுப்பு சிம்மில் வச்சு மூடி போட்டு விட்டுருங்க. ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், சூப்பராக நல்லா வெண்டைக்காய் கொஞ்சமும் தண்ணி ஊற்றாமல் உதிரி உதிரியாக எவ்வளோ நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா.
கடைசியாக வெண்டைக்காவை நல்லா ஒதுக்கி விட்டுருங்க. ஒதுக்கி விட்டுட்டு இப்போ சென்டரில் மூணு முட்டை நான் உடச்சி ஊற்றிக்க போகிறேன். அரை கிலோ வெண்டைக்காய்க்கு நான் இன்றைக்கி மூணு முட்டை போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ முட்டை போட்டுக்கலாம். நீங்கள் ஒன்று முட்டை போட்டுக்கலாம், ரெண்டு முட்டை கூட போட்டுக்கலாம். வேண்டாம்னாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். அப்படியே பொரியல் மாதிரி சாப்பிட்டுக்கலாம். முட்டை வேணும்னா இந்த மாதிரி சென்டரில் முட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மிளகு பவுடரும் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகு பவுடர் போட்டுக்கிறேன். முட்டை ஊற்றிட்டு ஒரு ஃபைவ் செகண்ட் அப்படியே விட்டுட்டு லைட்டாக ஒரே ஒரு கலக்கு மட்டும் கலக்கி கொடுத்துக்கோங்க. ரொம்பவும் கலக்க வேண்டாம். கலக்கி கொடுத்துட்டு அப்படியே ஒரு நிமிஷம் விட்டுருங்க. ஒரு நிமிஷம் கழித்து நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா ஹை ஸ்பீடில் ஸ்டவ் வச்சுட்டு இப்போ நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. நல்லா வெண்டைக்காவோட மிக்ஸ் ஆகிற மாதிரி இப்போ ஓரத்தில் இருக்கிற வெண்டைக்காவையும் முட்டையிலே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் கிளறி கொடுத்தீங்கன்னா போதும். நல்லா ஹை ஸ்பீடில் வச்சுட்டு கிளறி கொடுத்துட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா முட்டையோட வெண்டைக்காய் போய் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெண்டைக்காய் முட்டை பொரியலை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த முட்டை வெண்டைக்காய் பொரியலை ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும். காரக்குழம்புக்கு வச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.